வணக்கம். G News twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். அழிஞ்சிவாக்கம் ஊராட்சியில் கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் எழுபத்தி ஓரு பயனாளிகளுக்கு வீடு கட்டுவதற்கான பணி ஆணை வழங்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியம் அழிஞ்சிவாக்கம் ஊராட்சியில் தமிழக அரசின் கலைஞர் கனவு திட்டத்தின் கீழ் வீடு கட்டுமான பணி ஆணை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர், சோழவரம் ஒன்றிய பெருந்தலைவர் ராசாத்தி செல்வசேகரன், பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்றிய குழு உறுப்பினரும் பாட்டாளி மக்கள் கட்சி திருவள்ளூர் மாவட்ட செயலாளருமான வி எம் பிரகாஷ் ஆகியோர் கலந்து கொண்டு எழுபத்தி ஓரு பயனாளிகளுக்கு தலா ரூபாய் மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் மதிப்பீட்டில் வீடு கட்டிக் கொள்வதற்கான ஆணையை வழங்கினர். மேலும் நூற்றி நாற்பத்தி இரண்டு பயனாளிகளுக்கு அரசு தொகுப்பு வீடுகளை சீரமைக்கும் பணிக்கான ஆணைகளை வழங்கினர். அப்போது பேசிய பாமக ஒன்றிய குழு உறுப்பினர் வி எம் பிரகாஷ், அரசு வழங்கியுள்ள கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் வீடு கட்டுவதற்கான பணியாணை பெற்றுள்ள பயனாளிகள் அதற்கான பணிகளை சிறப்பாக செய்து முடிக்க வேண்டும். மேலும் இதுபோன்ற பல்வேறு நலத்திட்ட உதவிகளை மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வர சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளின் ஒத்துழைப்புடன் உரிய நடவடிக்கை எடுப்பேன் என்றார். மேலும் மக்கள் வரி பணத்தில் செயல்படுத்தப்படும் அனைத்து திட்டங்களும் மக்களுக்கு தரமாக சென்றடைய அனைவரது ஒத்துழைப்பும் வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் வட்டார வளர்ச்சி அலுவலர், அரசு துறை அதிகாரிகள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள், பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
குழு உறுப்பினர் அவர்களையும் ஊராட்சி மன்ற தலைவர்களையும்
இது இந்த நம்மளுடைய பகுதியிலே பயன்பெறுகின்ற அனைத்து பயனாளிகளும் அதை சிறந்த முறையிலே கட்டமைத்து தங்கள் பயன்பாட்டிற்கு பயன்படுத்தும் வகையிலே நீங்கள் கட்டமைக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன்.
பயனாளிகளுக்கு பணி உத்தரவு வழங்கிடும் நமது மாண்புமிகு சட்டமன்ற.